நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தொடர்ச்சியாக மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. ஆகையினால இலங்கையின் கடலோர பகுதிகளில் சாரல் தூறல் மழை அங்குமிங்குமாக பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. தமிழகத்தில் கூட டெல்டா பகுதிகளில், காரைக்கால் மாதிரியான பகுதிகளில், நாகப்பட்டினம் மாதிரியான பகுதிகளில் கூட சில இடங்களில், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட லேசான மழையானது பதிவாகி இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் தான் எங்கள் கூட பகிர்ந்துக்கணும். மழை அளவுகள் பட்டியல் வந்த பிறகு நமக்கு எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது ஓரளவிற்கு தெரிய வரும். அப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா சாரல் தூறல் மழை அதிகமாக இருந்ததன் காரணமாக அதிக அளவிலான மழை அளவுகளை நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் சில விஷயங்களை பார்த்துருந்தோம். இவை தவிர்த்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து ஆலோசிச்சிருந்தோம். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் எப்படி இருக்கலாம்? அடுத்த 24 மணி நேரத்தில் ஆப்வியஸ்லி உங்களுக்கு இலங்கையில் மழையானது பதிவாக தான் போகிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்க போகிறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சுழற்சி மென்மேலும் நகர நகர இலங்கையில் மேலும் மழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். அடுத்த 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள்ளாக இலங்கையில் மழை தீவிரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது. அப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பொறுத்த வரையில் இந்த மழை பதிவாக தொடங்கக்கூடிய நாளானது கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சுழற்சியானது கொஞ்சம் பொறுமையாக தான் நகர்கிறது. அதனால் அது பொறுமையாக நகர்ந்து வரும்பொழுது சாதகத்தன்மை மிக்க சூழல்கள் நமக்கு ஏற்படும் பொழுது, குறிப்பாக மேடன் ஜூலியன் அலைவானது நமது இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை புரியும் பொழுது ஒரு சில இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இதே நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதனால் திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். முதலாவதாக MG Pudur panchayat 8575 அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் பகிர்ந்திருக்காரு. உங்கள் பயணம் இனிதே அமையட்டும் ராஜ் உடுமலை அப்படிங்கிற மாதிரி. நன்றி, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் ஆனந்தனியன் 3911 அப்படிங்கிற ஐடியிலேருந்து நம்ம நண்பர், பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர், நம்முடைய பக்கத்தை தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து வரக்கூடிய நண்பரில் இவரும் ஒருவர், வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு பியூட்லின் பெனிக்ஸ் கன்னியாகுமரி பொழியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய சுற்றுகளில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே விவாதித்திருந்தோம். அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ளாக நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில், தென் கடலோர மாவட்ட பகுதிகளில், தென்கோடி மாவட்டங்களில் மழை பதிவாக அமைப்புகள் என்பது மிக சாதகமாக தான் இருக்கிறது. மணி SY8P அப்படிங்கிற நண்பர் வந்து மிரண்டு நிலையில் காலை பனி பறந்த தூறல் பிறகு மேகமூட்டமாக உள்ளது அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. 5 மணி நேரத்திற்கு முன்பாக அவர் அந்த தகவலை நம்ம கூட ஷேர் செய்து கொண்டிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி.
மிரண்டு நிலை பகுதியில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழ இருக்கக்கூடியவை. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்தோம். தென் கடலோர மாவட்டங்களுக்கு எப்போவுமே எஜ்ஜு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இலங்கை இந்த காலகட்டத்தில் அதிக பலனை அடையும். அடுத்த சுற்றிலும் இலங்கை வந்து அதிக பலனை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு மிஸ்டர் ஹாஷ்மி, அதாவது MR Hashmi அப்படிங்கிற நண்பர் வந்து ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. பிரதர், இந்த சுற்றுமலை ஒட்டநத்தத்திற்கு நியர் வாஞ்சி மணியாச்சி கனமழை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். பட் நம்ம மணியாச்சி மாதிரியான பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதாவது தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். நியர் வாஞ்சி மணியாச்சின்னு சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலாக அது எந்த மாவட்டங்கிறத ஒரு முறை எங்கள் கூட நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். பட் தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கிற பட்சத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு ஜோதி பாஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து நான் மதுக்கூர் ஏரியாவில் மழை உண்டா, கடலை போடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இல்லை, மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். எப்போ இருக்குனாக்கா மேடன் ஜூலியன் அலைவு நம்முடைய இந்திய பெருங்கடலுக்கு சாதகமாக வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பொங்கலுக்கு நெருக்கத்தில், அதாவது பொங்கல் தினத்தன்றே மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கலாம். இவைகள் அனைத்துமே அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டது தான். ஆனால் ஒரு விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்கிற அளவுக்குலாம் நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. நான் எப்படி சொல்கிறேன்னாக்கா, மழை வருமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத நல்லா சொல்ல முடியும். பட்டு கடலை வந்து விதைக்கலாமா விதைக்கக்கூடாதாங்கிற முடிவெல்லாம் நீங்கள் தான் எடுக்கணும். மழைக்கான வாய்ப்புகளை மட்டும் என்கிட்ட நீங்கள் வந்து கேளுங்க. மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா yes, there is a possibility. எப்போனாக்கா நான் சொன்ன மாதிரி தான் 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் வந்து மழையானது பதிவாகலாம். அது எப்படி அந்த சுழற்சி நகர்கிறதோ அதனை பொறுத்தது தான். அதுக்கப்புறம் சேகரா KM அப்படிங்கிற நண்பர் வந்து மறைக்காட்டு சுசேகர் இன்று காலையிலிருந்து மதியம் வரை வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் கடைத்தெரு பகுதி உத்தேச மழை அளவு 1 மில்லிமீட்டருக்கு கொஞ்சம் குறைவே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது சாரல் தூறல் அந்த மாதிரி தான் பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆக மொத்தத்தில் வேதாரண்யத்திற்கு அருகில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. அதை அவர் வந்து நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. அவருடைய தெரியப்படுத்தலுக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதன் பிறகு செந்தில்நாதன் ஜி அப்படிங்கிற நண்பர் வந்து கும்பகோணம் பகுதியில் லேசான தூறல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ கும்பகோணம் சுற்று வட்டார பகுதி டெல்டாவிலும் சில இடங்களில் தூறல் மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. அதே போல் மேகநாதன் சுப்பிரமணியன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நண்பர் மேகநாதன் சுப்பிரமணியம் 211 அப்படிங்கிறது தான் அவரோட ஐடி. பேரளம் பகுதியில் காலை 10 மணி வரை லேசான சாரல் மற்றும் தூறல் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ காரைக்கால் மற்றும் கும்பகோணத்திற்கு இடையே இருக்கக்கூடிய பகுதியான பேரளம், இப்படியும் சொல்லலாம், மயிலாடுதுறை திருவாரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பகுதியான பேரளம். ஸோ 4 ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடம். ஒரு சைடு போனாக்கா மாயவரம், ஸ்ட்ரைட்டாக போனால் கும்பகோணம், இந்த சைடு வந்தால் அதாவது கடலை பார்த்து வந்தால் உங்களுக்கு காரைக்கால். அதே சமயம் பார்த்திங்கனாக்கா இந்த மயிலாடுதுறைக்கு நம்ம எந்த சைடு திரும்பணுமோ அதுக்கு அப்படியே எதிர் திசையில் திரும்பினா திருவாரூர். ஸோ அந்த இடத்துல சாரல் தூறல் அந்த மாதிரியான மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆக மொத்தத்தில் டெல்டாவின் சில இடங்களில் தூறல் மழை பதிவாக இருக்கிறது என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் கண்டிப்பாக நம்ம இலங்கையின் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். தமிழகத்தில் பெரிய அளவிலான ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான அமைப்புகள் என்பது குறைவு தான். பட் இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நம்ம தென்கோடி மாவட்டங்களில், அதாவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அதே போல் தென் கடலோர மாவட்ட பகுதிகளில், தென்கோடி கடலோர பகுதிகளில் கூட சாரல் தூறல் திடீரென பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சில இடங்களில் மேகமூட்டமாகவும் காணப்படலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்தவரையில். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான பல பல தகவல்களை உங்களுடன் நான் தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.